என் பேர் கவிதா. நான் வந்து பகவதி அம்மன் கோவிலுக்கு வந்து 2-3 வருஷமாக வந்துட்டுருக்கேன். எப்படின்னா நிறைய மிராக்கிள்ஸ், உங்கள் வேண்டுதல் வந்து எப்படி எனக்கு இங்கே என்னோட நிறைய ப்ரேயர்ஸ், நிறைய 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 ப்ரேயர்ஸ் வந்து பயங்கரமான மிராக்கிளாக இங்கே நடந்துகிட்ருக்கு எனக்கு. எப்படின்னா எனக்கு இந்த டெம்பிள் வராமல் என்னால் எந்த ஒரு பிஸ்னஸ்லேயா இருக்கட்டும், பர்சனலாக இருக்கட்டும், எந்த டிசிஷனுமே என்னால் எடுக்க முடியாது. அண்டு இன்றைக்கி கூட நான் இப்போ அம்மாவை பற்றி பேசும்போது எனக்கு கூஸ் பம்ப்ஸ் வருது. எப்போவுமே எனக்கு பூ போட்டு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுப்பாங்க. எந்த டெசிஷன் இருந்தாலும் நான் அம்மா கிட்ட கேட்காம எடுக்கிறதே இல்லை. எனக்கு நிறைய மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு இந்த டெம்பிள் வந்து. அதே மாதிரி எல்லாரும் இந்த கோயிலுக்கு வாங்க, எல்லாரும் எல்லா இஷ்யூஸும் சரியாகும், கண்டிப்பாக சரியாகும். ஸோ கண்டிப்பாக அம்மா பார்க்க எல்லாரும் வாங்க. Thank you.
இது பகவதி அம்மன் கோயில். இது ஷெனாய் நகரில் இருக்குது. நான் இங்கே ஒரு 5-6 வருஷமாக வரேன். நான் ஃபஸ்ட்டில் வரும்போது பயங்கர டிப்ரெஷனில் வந்தேன் நான். இப்போ இந்த ஒரு 4 இயர்ஸாக நான் நிம்மதியாக நல்லா இருக்கிறேன். மற்றபடி எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அம்மா கிட்ட கேட்டுட்டு செய்யணும்னா நல்லா எனக்கு நல்லா இருக்குது. எனக்கு மொத்தத்தில் நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு நல்லா பக்தியாக இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்தால் நல்லா இருக்குது எனக்கு.
அமாவாசைக்கு பிரத்யங்கரா ஹோமம் ஆயிரக்கணக்கான பேர் வராங்க. செவ்வாய்க்கிழமை ரத்த புஷ்பாஞ்சலி, நோய், அதாவது பேஷண்ட்ஸ்க்கு எப்படிப்பட்ட நோய்களாக இருந்தாலும் 7 வாரம் இந்த பூஜையில் கலந்துட்டா 7வது வாரம் இந்த பூஜை தாக்கமே இருக்காது. ஈவன் 4th stage தாண்டிய கேன்சர் பேஷண்ட்டாக இருந்தாலும் கூட அந்த மிராக்கள் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி நிறைய பேர் தேடி வந்துட்டுருக்குறாங்க.
பகவதி அம்மன் கோயிலுக்கு வரவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. 15 வருஷமாக வரேன் இந்த கோயிலுக்கு. எவ்வளோ கஷ்டத்தில் வந்தேன், இன்றைக்கி நல்லா இருக்கிறேன் நான். எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோமோ, குழந்தை இல்லாதவங்களாம் நிறைய பேர் இங்கே வந்து குழந்தை பிறந்திருக்கு, கல்யாணம் ஆகாதவங்க. நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த 9 வாரம் விளக்கு போட்டால் போதும், அதுக்குள்ளே அந்த வேண்டுதல் நிறைவேறிடும். நீங்கள் வேணால் வந்து பாருங்கள். நல்ல எல்லாமே இங்கே நாங்கள் நினச்சி வந்து எதுவுமே நடக்காத விஷயமே கிடையவே கிடையாது.
வாரம் வாரம் வருவேன், வாரம் வாரம் விளக்கு போடுவேன். எவ்வளோ வீடு இல்லாமல் எவ்வளோ அவஸ்தைப்பட்டு எல்லாமே இன்னைக்கு கிடச்சிருச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஆச்சு. அதுலேருந்து அவர் பொழைச்சி இன்றைக்கி வந்திருக்கிறாரு. இந்த கோயிலுக்கு வந்துட்டிங்கனாவே உங்களை இந்த கோயிலுக்கு வர வைக்கிறதே பெரிய சாமியோட அனுகிரகம் தான். ஆனால் வந்துட்டிங்கன்னா நீங்கள் திருப்பி இந்த சாமியை விடவே மாட்டீங்க. இந்த கோயிலுக்கு உங்களை தானாகவே சாமி கூட நிஜமாக நீங்கள் வந்து பாருங்கள். அதோட பலனை நீங்கள் ரொம்ப அனுபவித்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க உங்கள் வாழ்க்கையில்.
இப்போது இங்கே இருக்கீங்கன்னா நாகசுப்பிரமணியன் இருக்கார், குக்கையில் தான் இருக்கார். அடுத்தது இங்கே தான் இருக்கார். அது கீழே அஷ்டநாகம் இருக்கும். அனந்தன், பத்மன், குளிகன், சங்கபாலன், ரட்சகன், கார்கோடகன், பதுமன், மகா பதுமன் சொல்லிட்டு 8 பேர். இந்த இதுக்கு வந்து ஆயிலம் நட்சத்திரத்திற்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மணி நேரம் ஆகும். அவங்களே அவங்க உட்கார வச்சு அவங்க கையாலே எல்லா அபிஷேகம் பண்ண வச்சு இந்த பூஜைகள் நடக்கும். இந்த பூஜையின் என்ன பலன்னா, நாகம் சம்பந்தப்பட்ட அனைத்து தோஷங்கள், அஷ்டநாகம், துஷ்டநாகம், சர்பதோஷம், கால சர்பதோஷம், நாகதோஷம், ராகு தோஷம், கேது தோஷம் போன்ற எல்லா தோஷங்களுக்கும் இந்த இடத்துல ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக பூஜை பண்ணுறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் இந்த கோயில் எனக்கு அறிமுகமானது வந்து என்னுடைய நண்பர் சொன்னார். பட் அவரும் வந்து அவர் கரெக்டாக இந்த டெம்பிள் தான் சொல்ல, இந்த மாதிரி இடத்துல அமைஞ்சு இதில் சென்னை நகரில் ஒரு டெம்பிள் இருக்குது, நாங்கள் போனால் நான் அப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைமாக, அங்கே பிரத்யங்கரெல்லாம் இருக்குது அப்படின்னாங்க. சரி, எனக்கு பிரத்யங்கரமில்ல ஒரு நம்பிக்கை உண்டு எனக்கு. நாங்கள் வந்து கோடம்பாக்கத்தில் ஒரு வீடு தேடினேன். நாங்கள் இருந்தது அப்போ அண்ணா நகர். என் மதரில் வந்து ரொம்ப சிக்காக இருந்தாங்க. ஸோ that நாங்கள் ஒரு வீடு கோடம்பாக்கத்தில் பார்க்கும்பொழுது எனக்கு வந்து ஒரு வேண்டுதல் இருந்தது. சரி, கோடம்பாக்கத்தில் ஒரு நல்ல வீடு அமைச்சா நல்லா இருக்கும்னு சொன்னேன். அப்போது ஒருத்தர் சொன்னார், நீங்கள் அந்த பிரத்யங்கர்கிட்ட வேண்டிக்கின்னு போயிட்டு பாருங்கள், அங்கே உங்களுக்கு நல்ல வீடு கிடைக்கும்னு. அதே மாதிரி இங்கே வந்தும் அம்பாளை பிரார்த்தனை பண்ணோம். நேராக அன்றைக்கி போனோம். அன்றைக்கி சாயந்தரமாக போய் அவர் காமிச்சார். நல்ல விதமாக வீடு அமைஞ்சது. ஸோ அதுலேருந்து ஒரு நம்பிக்கை. இப்போ நாங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இங்கே வந்துட்டு அம்பாளை வந்து அம்மாவை வந்து பார்த்துட்டு போகிறோம். இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு டெம்பிள் தான் இது.
அடுத்தது மகா காலபைரவர். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு அவருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், பக்தர்கள் கையாலேயே எண்ணெய் காப்பு, பக்தர்கள் கையாலேயே விபூதி காப்பு நடைபெறும்.
நாகலிங்க கிருஷ்ண வராக சுவாமின்னு இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது. அந்த அவங்க பார்த்தீங்கன்னா நம்ப வச்சு கடுத்திருக்கிறவங்க, கூட இருந்து குழி பறிக்கிறவங்க, முதுகுல குத்துறவங்க, தேவையில்லாமல் நம்ம வழக்கு போட்டு நம்மளை அலக்கழிக்கிறவங்க, வழக்கு வியாஜிங்கள் போன்றவங்களுக்கு அவருக்கு ஒரு 21 நாள் விளக்கு போட்டாங்கன்னா 21வது நாளுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு நல்ல சுபமான ஒரு நல்ல நிகழ்ச்சி அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. பஞ்சமி அன்னைக்கு வாராகி அம்மனுக்கு எல்லா பஞ்சமிக்கும் சிறப்பு பூஜைகள் நடந்துகிட்ருக்கு, அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. இங்கே இன்னும் சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். ஆனால் வரணும், இந்த ஆலயத்துக்கு வர்றதே ஒரு பெரிய குடுப்பனை தான். வந்துட்டாங்கன்னா அம்மாவுடைய தயவில் தாயுள்ளம் கொண்டவங்க, அதாவது அம்மா வீட்டுக்கு நீங்கள் எப்படி வரீங்களோ அதே எண்ணத்தோடு உள்ளே வரணும். என்ன கோரிக்கைகளும் அவங்கக்கிட்ட சமர்ப்பிக்கலாம். அவங்கக்கிட்ட சமர்ப்பணம் பண்ணியாச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக முடியாமல் இல்லவில்லை. ஆனால் எல்லாமே நியாயமான கோரிக்கைகளாக இருக்கணும்.
முதன் முதலாக நான் வந்த காரணம் என்னுடைய மகளுக்கு ஹார்ட் அட்டாக் என்று எல்லாரும் கூறிவிட்டார்கள். ஆனால் நான் இந்த கோயிலுக்கு தொடர்ச்சியாக வந்ததன் பலன் அதை பற்றி எதுவுமே இல்லாமல் பூரண குணம் அடைந்து இன்று நன்கு வேலைக்கு சென்று வருகிறாள். அடுத்ததாக எனது மகனுக்கும் ஹார்ட் அட்டாக் வந்தது. அதையும் அவள் காப்பாற்றி கொடுத்து விட்டாள். நல்ல காரியம் என்றால் என் பேத்தியின் கல்யாணம். அது அவள் சாதாரணமாக இங்கு வந்து விளக்கு போட்டு கொண்டிருந்தாள். ஆனால் அவளுக்கு சாமி அம்பாள் கிருபையினால் சாமி தான் கூறினார், இந்த மாதிரி உனக்கு கல்யாண வேலை வந்துடுதுன்னு. எங்களுக்கு நம்பவே முடியலை. ஏன்னா எங்களை அந்த வயது அவளுக்கு இல்லை. அப்பொழுதுதான் காலேஜ் முடித்து கொண்டு வந்திருந்தாள். ஆனால் விதிங்கிறது அம்பாள் கொடுத்தது. அதேபடி கல்யாணம் ஆகி இன்னைக்கு ஒரு குழந்தையும் இருக்கின்றது. எனக்கு அனுகிரகம் நிறைய செய்திருக்கிறாள், இல்லை என்று கூறவில்லை. இன்னும் செய்வாள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
திருமண தடைகள், குழந்தை பேறு தடைகள், இந்த மாதிரி நிறைய தடைகள். எப்படி நமக்கு மனுஷனுக்கு இல்லாத தடைகள் கிடையாது. எல்லாமே இங்கே 30 நாள்லேருந்து 90 நாளுக்கும் தீர்த்துக்கிட்டு இருக்கும். ஒன்றே ஒன்று தான், நம்ம எதையுமே கொண்டு வரல, எதையும் கொண்டு போக போகிறதில்ல. இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் நல்லது பண்ணும். அந்த அடிப்படையில் இந்த ஆலயத்தில் பண்ணியிருக்கும். அன்னதானங்கள் எப்பவுமே மேக்சிமம் பக்தர்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. யாராவது அவங்கவுங்க கோரிக்கை நிறைவேறும்போது இங்கே அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும்.
சிறப்பான ஒரு ஆலயம். அம்மாவை பார்க்க கொடுத்துன்னு இருக்கவங்களாம் தாராளமாக வந்து வணங்கிட்டு போங்க. ஏதாவது குறைகள் இருந்தால் கேளுங்க, அதுக்கு பதில் இங்கே கிடைக்கும். எப்படிப்பட்ட குறைகளாக இருந்தாலும் பதில் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் நம்பி வருபவங்களுக்கு இங்கே வழிவிடக்கூடிய ஆலயம் இங்கே தான். இந்த ஆலயத்தில் எது வந்தாலும் என்ன சாப்பிடாம போகக்கூடாது. ஏன்னா இப்படி ஒரு தாய் வீட்டுக்கு நம்ம வந்தோம்னா எப்படி சாப்பிடாம தாய் வெளியில் அனுப்புறது இல்லையோ, அதே மாதிரி எல்லா பூஜைகளுக்கும் வரும்போது இங்கே சாப்பிடாம போகக்கூடாது. அப்படி சாப்பிடாம போனீங்கன்னா அம்மா கோச்சிக்குவாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுவேன். சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை ஒரு வாழைப்பழமாவது சாப்பிட்டுட்டு வெளியில் போங்க, சந்தோஷமாக போங்க அப்படின்னு சொல்லுவோம். அதில் இந்த வாங்க, இந்த வாங்க, உங்கள் இந்த பார்க்குறவங்க அத்தனை பேரும் வாங்க. அம்மா ஒரு தரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அம்மா உங்களோட மிங்கிள் ஆகிடுவாங்க. நீங்கள் பேசலாம், கேட்கலாம், சண்டை போடலாம், அதிகாரம் பண்ணலாம் அம்மா கிட்ட உரிமையோட. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே காரணம் தான் சொல்லுவேன், நியாயமான கோரிக்கைகளாக இருக்கணும். 5 ரூபாய் லாட்ரி சீட்டு வாங்கிட்டு 5 கோடி ரூபா கிடைக்கணும்னா நிச்சயமாக கிடைக்காது. அதனால் இதை மனசில் வச்சுட்டு எல்லோரும் ஒன்றும் அம்மே நாராயணா, தேவி நாராயணா.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.